போங்க.
கண்ணே, என்னாச்சு?
கண்ணே,
பாரு, உங்க அக்கா அடிக்கிறா. ஏன் அடிக்கிறேன்னு கேளு. அடி. சார், உங்க அம்மா கூப்பிடுது பாரு, மெண்டல்.
தேவி,
அதனால விடுறதும் தெரியாது, வரதும் தெரியாது. அது பாட்டுக்கு வந்திருக்கும்.
கோபத்தில் நான் இருக்கிறேன். சூத்ரா சூத்ரா சூத்ரா.
ஏ முட்டை சூத்திரா இல்ல சுபத்ரா
ஆ சுபத்ரா, என் பேரும் மறந்து போச்சு. என் புருஷன் பார்த்ததில்ல. ஆ சுபத்ரா அப்படின்னு வர
என் ஆசையுள்ள ரஞ்சிதமே,
ஒரு வாரமா யாரு வீட்டுக்கு போலுங்க, எந்த சக்கராத்து வீட்டுக்கு போலுங்க, எந்த தேவடி வீட்டுக்கு போலுங்க, அங்கே போங்க போங்க.
என்ன இப்படி அடிக்கிறாளே?
ஒரு வாரமா என் புருஷனை பாய்க்காம வகுத்துல சோறு தான் திங்கு.
பைசா சோறு திங்கியும்.
வயிறு பெருசா வகுத்துல சோறு தான் திங்கு. உடம்புக்கு சீலை தான் கட்ட முடியும், தலைக்கு பூ தான் வைக்க முடியும், ஏண்டி, உள்ள பாவாடை தான் கட்ட முடியும். ஏய், சொல்லு. அதனால ஏம்மா, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரம் தான் புருஷன் விட்டு இருக்கிறியா?
கலைஞர்கள் ஒற்றுமையாக இருங்கப்பா. சீசன் ஆரம்பம். தேவி, ஆ
ஒரு வாரமா எவ்வளவு ஏங்கிட்டு எவ்வளவு தவியா தவிச்சுட்டு இருப்பேன்.
அப்ப கண்டம் போவாள்.
என் மத்தனுக்காக.
ஏங்க மகாராஜா, அந்த அம்மா சொல்றது சரிதாங்க.
కాసులు తీసి ఇమ్మని గమ్మాటనే పోయింది.
அது என்ன ஒரு ப- பல்லு தான் இருக்குது, ஒரு பட்டாணி கல்லு தான் கடிக்குமா?
போன வருஷம் மரிசா
ஒரு வாய் தான் இருக்குது, ஒரு வாழைப்பழம் தான் திங்குமா?
உனக்கு தெரியுது
என்னங்க திங்க?
போன வருஷம் அப்ப காசு
அம்மா சும்மா படுத்துங்க.
என்ன வாயும் இருக்குது, பல்லு இருக்குது, ஏன்?
அது அங்க வேற சொல்லுதுங்க.
என் மனசு எப்படி பக்கு பக்குன்னு பக்கு பக்கு நடிச்சது தெரியுமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஒரு வாரமா ஒரு வாரமா காத்திருந்தேன். வலிமையில விழி வைத்துக் கொண்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ
இன்னைக்கு தான் வருவாரா, இல்ல நாளைக்கு தான் வருவாரா, இல்ல நாளாச்சு தான் வருவாரா?
அண்ணே, நீ ஒண்ணு கவலைப்படாத கண்ணு. அந்த தொப்பு கணவாய் வந்துருக்கண்ணே.
அப்படியா?
நானே புடிச்சு தரேன் நான். நீ ஏன் கவலைப்படுற?
வா வா வா.
வா.
ஏப்பா காசு வாங்காதே போயிட்ட?
ஆ கண்ணையாசை கிளியே கோபமா என் அருகில் வரவும், நாணமா என் அருகில் வரவும், நாணமா.
ஒரு கிலோ கண்டா அரை கிலோ குறைச்சல்.
முடியாது.
வா
நீ சொன்ன நிக்காப்சியா?
போங்க
வா வா வா
ஆ அதானா?
போங்க போங்க.
வாடி. கண்ணே ஆசை கிளியே கோபமா என் அருகில் வரவும், நாணமா என் அருகில் வரவும், நாணமா.
சரி
நேசமாக பேசிடாமல் நிற்பதேனோ தங்கமா, நேசமாக பேசிடாமல் நிற்பதேனோ தங்கமா.
சரி சரி சரி
ஆசை கிளியே கோபமா என் அருகில் வரவும், நாணமா என் அருகில் வரவும், நாணமா.
எல்லாம் ஒட்டுக்கா தூணாச்சுனாட்டா ஆத்தேரம்லாம் கம்பத்து குளிச்சுட்டு முடியாது. రేపు ఎல்லாம் నేను చేసిన మరి எல்லாம் చేసి எல்லாம் சாப்பிட்றீங்களா? இந்த ఆతేర నాడు కదా ఉండే ములుగుతాలో గిడ్డం చేయింటారు.
சரி, ஒன்று இந்த பண்டங்களுக்கு வச்சு விடுவாரு சாயனம் அப்புறம் அதனால
வா
இந்த புதுசு பட்டாதா?
சோறு
வா வா வா.
எது வாடி வாடி.
பொடு சோறு போடுவியே.
పొడి కూతురు ఫోనే అత్తలో ఓటునొత్తరు
போ, ஓடு ஓடு ஓடிரு ஓடிரு. ஒரு வாரமா காத்துட்டு இருக்கிறேன். எவ்வளவு இருக்கிறேன்.
என்ன பழக்கம் இதெல்லாம் சொல்லு பார்க்கலாம். ஆ
என் புருஷன் அவன் எவ்வளவு ஏங்கிட்டு இருக்கிறேன்.
இப்படியா போட்டுக்கிட்டு அடிக்கிறது ஒரு புருஷனை? என்ன பொம்பளைங்க எல்லாம் சொல்லுமா நிறுத்து. உட்காந்துட்டு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிற அடி வாங்குறத.
இழுத்து பிடிக்காத கண்ணு, அந்த போயிடும்.
போங்க. வேண்டாம், புருஷன் தேவையில்லை.
சரி
இப்படி ஒரு வாரமா எப்படி இருந்தா அதே மாதிரி இருந்துக்கிறேன்.
ஏய், இங்க பாரு, முடிஞ்செல்லாம் புண்டே ஆயிடுச்சு, முண்டே ஆகி போயிடும்.
இல்ல
எல்லாரும் புண்டை முண்டே ஆயிருவேன்.
நான் முன்னே வெள்ளப்படம் கட்டினாலும் சரி, இந்த புருஷன்கிட்ட வாழ மாட்டேன்.
சரி.
ஏய், போயிருவாங்க போயிருவாங்க, கவத்தை இழுத்து பிடிக்காத.
பொழைக்க மாட்டேன், பொழைக்க மாட்டேன், பொழைக்க
ஏய்
ஏன் பறக்க முடியலையா?
மாட்டேன். நீ போகாதே, போ, நீ போக
அப்போ புருஷன் வேண்டாம் வேண்டாமா?
పోతాడు పోతాడు.
வேண்டாம், போ.
போயிருவேன், உண்மையாலுமே போயிருவேன்.
போயா.
அப்படியா?
ஆமாயா.
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ஒரு இது இருந்தா ஆம்பளைக்கு நமக்கு எவ்வளவு இருக்கும்?
ஏன் எனக்கு மட்டும் கோவம் வராதா?
ஆ?
போவாதீங்க, போங்க போங்க.
என்னப்பா ஒரே அப்படியே ஒப்பாரிகளா இருக்குது.
புருஷன் பொண்டாட்டி சண்டையில நீ என்னப்பா இடையில நக்கட்டுமான்னு கேக்குறியா? சரி, ஏதோ ஒண்ணு. ஆக எனக்கு இங்க மரியாதை இல்லை.
இனிமேல் முகத்துல முழிக்கிறதுக்கு எனக்கு சந்தோஷம் சந்தோஷம் இல்ல. போடா.
இவ இவ்வளவு தூரம் என்ன மிரட்டுறா.
இந்த கருவாய் முட்டை இல்லைன்னா உங்களுக்கு ஏழு பொண்டாட்டி இருக்குது.
ஏய், முடி போடா, முடி போடா, முடி போடா.
போடி போவ
ஏய்
கருப்பு தானே கண்ணாடி, சிகப்பு எனக்கு செருப்பு தான் பார்த்து மூடிட்டு போடா.
போடி கருவாய் பூக்குது.
பொறுமை பொறுமை, என் பொண்டாட்டி அப்படி எல்லாம் பேசாத.
அப்புறம் உங்களை விட மாட்டேங்கிறா சாமி, உங்களை உள்ளாரியா?
ஆனா இவ்வளவு தூரம் நம்மளை கேவலப்படுத்துனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல நம்ம நிக்கலாமா?
ஆ ஆ ஏன் சாமி பொம்பளை நின்றுட்டு என்னது பாவாடை தூக்கி பிடிச்சி ஊத்து மூத்திரம் விடுற இவளுக்கே வருதுன்னா நின்றுட்டு அடிக்கிற நம்மளுக்கு எவ்வளவு?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? போக மாட்டேங்கிற.
இதுல என்னடா பெருமை இருக்குது? ஏ காவலா, இல்ல அவன் கோபம் அடைஞ்சா அப்படி ஆத்திரம் அடைஞ்சா பெருமூச்சு விடுவா.
உங்க பொண்டாட்டி எவ்வளவு இருக்க மாட்டேன். இப்படி பெருமூச்சு விடுறவங்க சீக்கிரம் போயிடுவாங்க.
நான் வீ போயிருவேன்னு சொல்லு.
அம்மா ஆகிறதா புருஷனை திட்டாதாயா?
ஆமா,
திட்டாத.
ஏய், என்னடா நீ பார்த்து சப்போர்ட் பண்ற நீ?
உங்களுக்கு
ஏய், மூடிட்டு போ சொல்றா. போடா, நீ சேர்ந்து போடா. வேண்டாம் வேண்டாம். நான் உள்ள விடுவேன்னு சொன்னேன். என்னை கட்டிச்சு எதுக்கு உள்ள விட்டேன்?
என்னங்க உங்க பொண்டாட்டிக்கு தொண்டையே இவ்வளவு பெருசா இருக்குது, மண்டை எவ்வளவு பெருசா இருக்கு,
அதுவும் கண்ணுக்கு தானே தெரியுது பாருப்பா.
கொண்டையும் பெருசாதான்
ஏய், போசுங்க என்ன வெட்டுடா விட்டுட்ட?
அடி பாருங்க கொண்டை பெருத்தவள.
ஏய் நான் போயிருவேன்.
அம்மா
போயா,
அப்படியா? டேய்
சாமி
போங்க போங்க.
நான் போறேன்டா.
போங்க, நீங்க போங்க.
அம்மா பஸ் எத்தனை மணிக்கு?
பஸ்ஸா?
ஆ ஆறு மணிக்கு தான் பஸ்ஸா?
பஸ் இந்த ரோட்ல வரதே இல்லையா?
நான் பொடி நடையாம நடந்து போறேன்டா. கண்ணு கொஞ்சம் வழிவிடு, வழிவிடு.
எப்ப ஆறு ஆறு கழிச்சா ஆயிரம் தான் இருந்தாலும் போய்
ஏய், வேண்டாம் வேண்டாம்.
இவ்வளவு தூரம் பேசுறா இவ.
அண்ணா, அண்ணா, நீ போயிட்டாரா?
போயிட்டார்.
நிஜமாவா?
நிஜமாலுமே வாய்க்கால் விழுந்துட்டு போயிட்டார்.
டேய் நான் போயிருவேன், போயிருவேன்.
என்னமோ பேசிட்டு போயா.
அப்புறம் இங்கேண்டி புடிச்சிட்டு
இல்லையா? போயிட்டாரா?
போயிட்டாரு.
நிஜமாவா?
நிஜமாலுமே போயிட்டாரு. இங்க பாரு, இங்க பாரு, ஏழு ஏழு கடமை எட்டு பொண்டாட்டி மொத்தம் உன்னையோட சேர்த்து ஏதோ உன் மேல ஆசைப்பட்டு தான் வந்திருக்கிறாரு.
ஏன்டா பிடிக்கும்டா?
இப்ப போனாருன்னா வரத்துக்கு ஒரு வருஷமா ரெண்டு வருஷம்
போயிட்டு போறப்ப போ சொல்லு.
போடி ஆடு காலி முண்டை
அண்ணா, அண்ணா போயிட்டாரா?
போயிட்டாரா?
நிஜமாவா?
சத்தியமா
அண்ணா போயிட்டாரா? போயிட்டாரா?
எப்ப கட்ட போதி கைய முடி யாரெல்லாம் உடச்சு வச்சிருக்கிற?
அண்ணா, என் புருஷன் போயிட்டாரு.
ஐயோ ஜவ்வா இழுத்து என்ன கொல்றாங்க.
அண்ணா,
வாய்ப்பாரு பச்சை பச்சு.
அண்ணா, அவர் அண்ணா,
வாப்பா
அண்ணா, அவர் அண்ணா,
அவர்கிட்ட வாப்பா
அண்ணா, அவர் அண்ணா.
அப்படியே திரும்பி
டேய், நான் ஒரு பொம்பளை கோவத்துல பேசிட்டு வச்சேன். யாருக்கு விட்டா நீ? யாருக்கு விட்ட? யாருக்கு விட்ட? யாருக்கு விட்ட?
யார்கிட்ட விட்ட?
கூதிலியா
ஏய், போய் அடிச்சுட்டு போடா.
கூப்பிடாயா என்ன கொண்டு மூணு வேஷம்
இருட்டு போகுது. என் புருஷனை போய் புடிச்சு உள்ள விடு.
புடிச்சு உள்ள விடுறது. சாமி, அவன் மனசு மாறிட்டான்.
ஆ அப்படியா?
மாறுறப்பையும் மலார்னு வந்துருங்க,
ஏழுங்க
ஆ
மலார்னு வந்துருங்க, இல்லைன்னா அவர் கூட ஓடிடுவான்.
ஏ மாமா, ஏ மாமா,
அப்ப கோவப்பட்டதெல்லாம் சும்மாவா?
சும்மா நாட்டுக்கு
சும்மா ஒரு விளையாட்டுக்கு.
அப்படி
இனிமேல் என்ன விட்டுட்டு போக மாட்டீங்களா? இனிமேல் என்ன விட்டுட்டு போக மாட்டீங்களா? இனிமேல் என்ன விட்டுட்டு போக மாட்டீங்களா?
உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன்.
காலை முட்டில இப்படியே மாதிரி ஜோடி ஆசைப்படுறேங்க. எனக்கு உடம்புல தொட்டனா எனக்கு உடம்புல புரு புரு புருன்னு ஊறுதுங்க.
நான் நான் வந்து கோவிச்சுட்டு போனது உண்மைன்னு நினைச்சிருக்கியா?
இல்லையா?
சும்மா நாட்டுக்கு.
அப்படிங்களா?
ம்
சரி சரிங்க, வா அங்க போய் சாப்பிடலாம் வாங்க.
ஆ வா பஞ்சனுக்கு.
ஓடி அந்த குழந்தை ஆ
பசி, வயிற்று பசி அல்ல, காதல் பசி.
காம மீறி போய்
இல்ல, நான் காதல் என்றுதான் புனிதமாக சொன்னேன். நீங்க காமம் கேமம் பேசுறீங்க. மனைவி மீது எனக்கு இருக்கும் காதலடா.
காதல் இல்லை, காமம்.
அப்படிங்களா?
பார்க்கலாமா? வா தேவி, ஓடி வா. சுபத்ரா,
கண்ணே தேவி, ஐயோ சுபத்ரா,
சுபத்ரா, கேட்டாயா தமிழ் கோசை? கேட்டாயா பறை ஓசை? கேட்டாயா தேவி? கேட்கவில்லை.
நான் கேட்கலையே.
என் அண்ணன் சாரா புகழ்படுத்த தர்மராஜன் அதாவது உணவானது அருந்துவிட்டு பெற்று தாமதமானது தரிக்கப்படுது. சொக்கேறி மயக்கம் வந்து மூர்ச்சையாக உயிர் வருவது போவதுமாக மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறாரா? என்னடி செய்வேன் சுபத்திரா?
மறுபடியும் வேதாளம் முடக்குமா கேக்கி.
நடி கட்டிய கணவன் கதறி கொண்டிருக்கிறேன். நீ என்னடி ஒரு மாதிரி மார்க்கமா நிக்கிற ரபடியாட்டம்?
இதுதான் ஆம்பளை புத்திங்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு திட்டு நாம போயிடுறது, தனியா விட்டுட்டு போயிடுறது. நான் கவா கவான்னு உங்களுக்கு காத்துட்டு இருக்கணுமா? ஏய்,
ஓஹோ, நீ அப்படி நினைக்கிறாயா?
நிறைய அனுபவம்.
இல்ல, இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லி போயிருக்கிறிய. போய் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட இருந்துட்டு வந்துக்கிறிய. நான் எவ்வளவு ஏங்கிட்டு இருப்பேன் தெரியுமா?
யார் அனுபவம் பேசுறா?
அதனால நீங்க எத்தனை சொல்ல சரி, என்னை விட்டு பிரியவே கூடாது.
தேவி, இப்ப நாங்க எல்லாம் வந்து இது வந்து உனக்கு ஒரு நடிப்பு மாதிரி தெரியுது.
இது நடிப்பு சொல்லிட்டு சொல்லி தான் போயிருக்கிறீங்க.
சுபத்ரா வீட்டுக்கு போவேன், உள்ள போய் என்னுடைய ஒரு பத்து நிமிஷம் ஆகி என்னுடைய ஆசை தீர்ந்த உடனே தமிழ் கோசை போடுறா அண்ணனுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு நான் அக்கனமே வேற பொண்டாட்டி பாக்குறதுக்கு போகணும் அப்படின்னு நான் அவனை தயார்படுத்தி வச்சிருக்கேன்னு நீ சொல்ற.
அப்படிதான் பூச்சி விட்டு போறீங்க. அப்படிதான் இருக்கும், அப்படிதான் நடக்குது.
அதாவது சந்தேகம் என்னும் சரக்கு
சகல பெண்களிடத்தில் இருக்கு,
சகல இடத்திலும் இருக்கு இல்லையா?
சகலகிட்டு இருக்குது இல்லையா?
இல்லப்பா, அப்படி
நிஜமா பையா?
ஆ ஆ
அதனால ஆயிரம் வார்த்தை சொல்ல இருக்கிறீங்க, உங்களை விட மாட்டேங்க.
ஆ
வாங்க போற ஆரம்பி.
சுபத்ரா, நான் எத்தனையோ முறை உன்னிடத்தில் பொய் சொல்லி இந்த மாதிரி நாடகம் நடத்திருக்கிறேன்.
என்னங்க
ஆனால் இப்பொழுது தமுக்கோசை வந்தது, நான் ஏற்பாடு செய்த ஆள் அல்ல, உண்மையான தமுக்கோசை தான். என் அண்ணனுடைய உயிருக்கு ஆபத்து என்று என் மனமானது பதவதைக்கிறது. ஆமா, அதனாலே உனக்கு அதுவும் மீறி என் மேல
அம்மா
முன்னாடி
மீண்டும் தமுக்கோசை ஊரு ஊராக தமுக்கோசை போட்டு
இப்பதான் காதுல விழுகுதுங்க. ஆனா இருந்தாலும் எனக்கு சந்தேகம் அப்படியே தான் இருந்துட்டு இருக்குதுங்க.
சந்தேகம் இன்னும் போகல. சரி,
என் சந்தேகமா என் மன திருப்தியா போயிட்டு வரவா இருந்தா என்ன
அடையாளம்
அடையாளம் அடையாளம் அடையாளம் அடையாளம் அடையாளம் உங்களை வர்ணிச்சு பார்க்கணும்.
ஆ நிறுத்து. அப்படியா?
ஆ வர்ணிச்சு பார்த்து தான் உங்களை பிடிச்சி அனுப்பிச்சு விடுவேன்.
அது எப்படி எப்படி?
இருக்குதுங்க. ஏய் வா கொண்டா, நானே அடையாளம் வச்சுக்குவேன்.
ஆ
சரி நானே வச்சுக்குவேன்.
நீ நிறைய இடத்துல
என்ன மோதிரத்தை எடுத்து வைக்கிற? மோதிரம் அதான் அதான்.
மோதிரம் இல்லை, இது அடையாளம். ஆ இந்த அடையாளம் கலையாம வரணும்.
இது என்ன உதட்டுல ஒரு அடையாளம் வச்சிருக்கிறாளே, இது எதுக்காக?
புரியலீங்களா? நீங்க கண்ட பொம்பளை கிட்ட போய் வாய் சும்மா இருக்குமா? உடனே உதட்டோட உதட்டு வச்சு மூணு முத்தம் கொடுப்பீங்களா?
டேய் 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 இப்பதான் எனக்கு புரியுது. அதாவது அண்ணனை பார்க்க போறதா இருந்தா பிரச்சனை இல்லை, வேற ஒரு பொம்பளையை பார்க்க போறதா இருந்தா போன உடனே பெண்ணை பார்த்த உடனே ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுப்போம்.
ஆமா ஆமா, பிரச்சனை இல்லை. ஆமா, முதல்ல முத்தம் தானே கொடுப்பான்,
அதனால இந்த அடையாளம் முத்தம் கொடுத்தா அடையாளம் அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சிடும்.
அதுக்காக இந்த அடையாளம்.
வேற பொம்பளை கிட்ட நீங்க இருந்தீங்க அர்த்தம்.
அதுதான்
எப்பா இதெல்லாம் யாரு உனக்கு சொல்லி கொடுக்குறா?
எனக்கு தானா வந்தது.
சரி, அடுத்து போதுமா?
அடுத்தது ரெண்டு கை நீட்டுங்க.
நான் போகட்டுமா?
ஆ இருங்க, இன்னும் ரெண்டு கை கை ரெண்டு கை நீட்டுங்க.
ஆ ஆ ஒண்ணு. இது எதுக்காக?
சாமி வாயு சும்மா இருந்தாலும் கை ரெண்டு சும்மா இருக்குமா?
ஆ ஆ ஹலோ.
போன உடனே பூனை ரெண்டு கையில பா வாரி விடுற மாதிரி காப்புன்னு பிடிச்சி செவருக்கு பிடிச்சிருக்கு.
ஆ அப்பா, மிகவும் என்னை இப்பேற்பட்ட சபையில் நிறுத்தி என்னை இவ்வளவு ஒரு மட்டமா பேசுறான் என் பொண்டாட்டி.
அதுக்காக தான் சாமி காம கொடுக்குனாரு.
சரி சரி, இந்த அப்படி ஒருவேளை பெண்ணை நான் தொட்டா இந்த அடையாளம் அழிஞ்சு போயிடும்.
ஆ அந்த அடையாளம் அழிஞ்சு போயிருல,
ஆ சரி
அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்.
அழியாம வரணுங்க.
சரி, அழியாம நான் போய் வரட்டுமா?
ஆ சரி, ஏங்க ஏங்க வாங்க.
ஆ என்ன
இன்னொன்னுங்க.
நல்லா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
என்ன முட்டியில அடையாளம் வைக்கிற?
ஏ சாமி, அது எதுக்குன்னா நீங்க நின்றுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஆ சரி.
அதனால மண்டி போட்டுட்டு இப்படி இருங்க, இருங்க.
சரி.
முழங்காலு கீழே உடச்சுனப்ப அந்த பொட்டு வந்து அழிஞ்சு போகும் இல்ல.
ஓ,
வேற பொம்பளை கிட்ட இருந்தீங்கன்னா
எங்க இதெல்லாம் நியாயமா? இப்படி எல்லாம் பேசுறது வேடிக்கை பார்த்துட்டு. சரி, இந்த அடையாளம் அடையாம வரேன். நான் போய் வரட்டுமா?
ஏங்க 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 ஏங்க
ஏங்க
இதான் முக்கியமா.
இதுதாங்க முக்கியமான ஒரு அடையாளம்.
அப்படியா? முக்கியமான ஒண்ணு அடையாளம் வைக்கணுமா?
சத்தியமா இத்தனை அடையாளத்தை விட இந்த மெயின் அடையாளம் இதுதான். அதுக்கு மேல
இது என்னது?
அது தெருவிளக்கு ரெண்டு உரசிட்டு இருக்கும் இல்லைங்க,
தம்பி உட்கார்றா டே.
ஆ சரி, இதுவும் அடையாளம் மறக்கிறேன்.
அதுக்காக வச்சிருக்கிறேன்.
போய்
ஏய் ஏங்க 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 வாங்க.
என்னங்க என்ன சுடுதண்ணி
ஏய், நீ வா.
ஆ இரு. ஆ
என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எல்லா அடையாளம் வச்சுட்டேன்.
ஆ சரி சரி.
ஒரே ஒரு அடையாளம் தான் வைக்கணும். அது நீ தானே வைப்பேன்.
வச்சிரு வச்சிரு. ஆமா நானே வச்சிருக்குமா சாமி.
இந்தா
ஆ சரி,
எல்லா அடையாளத்தை விட
உனக்கு அடையாளம் வைக்கிற அடையாளம் தெரியுமில்ல?
பல இடத்துல வச்சிருக்கணும்.
ஆ ஆ அதே மாதிரி வைக்கணும்.
அதனால இது முக்கியமான ஒரு அடையாளம்.
சீக்கிரம் வைங்க, அப்ப நான் போகணும், அண்ணனுக்கு ஆபத்து.
ஐயோ, இந்த அவசரத்துக்கு தான் இங்க வச்சு
எதுக்குடா இப்படியெல்லாம் ஒரு அடையாளம்?
இது விட மெயின் கீர்நாடு அதுதானே சார்.
இந்த அடையாளம் வச்ச அடையாளம் இல்ல, அழியாம வந்துருச்சுன்னா உன்னை புருஷனுக்கு வீட்டுக்கு கூட்டு போவேன். இல்லைன்னா வந்த வழி விட்டு வராத வழி ஓடியே போயிடணும். போயிட்டு வாங்க.
இரு, ஒரே ஒரு சந்தேகம். ஏமா என் பொண்டாட்டி மட்டும்தான் இப்படியா, இல்லை நீங்க உலகத்துல இருக்க எல்லா பொம்பளையும் இதே மாதிரியா? இப்படி கூடவா சந்தேகம் இருக்கு பொம்பளைங்களுக்கு?
ஆமா, போய் ஒரு வாரம் வந்துட்டா.
ஓட்டு பாரு, பொம்பளைக்கு பொம்பளை ஓட்டு தான் போடுவது. சரி, போய் வரட்டுமா?
சரிங்க.
ஆமா, வரட்டுமா?
போறதா போறீங்க. அந்த அம்மா உதட்டுல ஒரு முத்தம்.
சே, போட அண்ணனுக்கு ஆபத்து.
அண்ணா, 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 அண்ணா.